வணக்கம். கற்றாழையின் மூலிகை பயன்கள். கோடை காலம் வந்துவிட்டாலே எல்லோருக்கும் ஒருவித பயம் வந்து ஒட்டிக்கொள்ளும். எப்படிதான் இந்த வெயிலை சமாளிக்கப் போகிறோமோ என்ற மன அழுத்தமும் ஏற்படும். இதற்கு இயற்கை கொடுத்திருக்கும் பல அரிய மூலிகைகளை துணையாக கொண்டோமானால் பயப்பட தேவையில்லை. வெயிலாவது மழையாவது எதையும் ஊதி தள்ளலாம். சாதாரணமாக எங்கும் காணப்படக்கூடிய கற்றாழை ஏகப்பட்ட சக்திகளை தன்னுள்ளே கொண்டுள்ள ஓர் இயற்கை மூலிகை என்பது பலருக்கும் ஆச்சரியத்தை தரும். வெயில் காலத்தில் வெப்ப சரீரமான பித்த உடம்பே அதிகம் பாதிக்கப்படுகிறது. வெயில் பாதிப்பிலிருந்து நம்மை காக்கவும் உடல் வெப்பத்தை போக்கவும் கற்றாழை பயன்படுகிறது. கற்றாழையில் கருங்கற்றாழை, செங்கற்றாழை, பெருங்கற்றாழை, சிறுங்கற்றாழை என பல வகைகள் உள்ளன. பச்சையாக உள்ள சோற்று கற்றாழை பல வகையில் உடல் வெப்பத்தை தணிக்கிறது. கற்றாழை என்றாலும் சோற்று கற்றாழை என்றாலும் ஒன்றுதான். கோடை காலத்தில் உருவாகக்கூடிய நீர்க்கடுப்பு, நீர்த்தாரை எரிச்சல், மாதவிடாய் கோளாறுகள், உடல் வெப்பம், உடல் காந்தல் போன்ற பாதிப்புகளுக்கு சோற்று கற்றாழையில் உள்ள நுங்கு போன்ற கலவையை எடுத்து சுத்தமான நீரில் அலசிக்கொள்ள வேண்டும். பிறகு அதற்கு சமமான அளவில் பனங்கற்கண்டினை அதனுடன் சேர்த்து காலை மாலை இரு வேளைகளிலும் உண்டு வர வேண்டும். இதனால் உடல் உஷ்ணமும் எரிச்சலும் குறையும். வெயில் காலத்தில் சிலருக்கு கண்களில் எரிச்சல் உண்டாகி கண்கள் சிவந்துவிடும். அப்போது கற்றாழையின் ஒரு துண்டை எடுத்து அதன் நுங்கு பகுதியின் வெளியே தெரியும்படி இரண்டாக பிளந்து கண்களை மூடி கண்களின் மீது அந்த கற்றாழை துண்டை வைத்துக்கொண்டு சற்று நேரம் அப்படியே படுத்திருக்க வேண்டும். இப்போது கண் எரிச்சல் குறைவதோடு சிவந்த நிறமும் மறைந்துவிடும். இதை இரவு நேரங்களில் தூங்குவதற்கு முன் செய்து வந்தால் நல்ல உறக்கம் வருவதோடு உடலுக்கு பல நன்மைகளும் கிடைக்கும். நீர்க்கடுப்பு, வயிற்றின் எரிச்சல் உள்ள சமயங்களில் கற்றாழை சோற்றுடன் சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிட்டால் அவை குணமாகும். சிலருக்கு தூங்கி எழுந்ததும் பாதத்தின் அடியில் நெருப்பை மிதித்தது போல் எரிச்சலாக இருக்கும். இதை போக்க இரவு படுக்கும் முன் கற்றாழை நுங்கு போன்ற சோற்றை பாதத்தின் அடியில் தடவிக்கொண்டு படுக்கலாம். பாத எரிச்சல் குறைவதோடு பாத வெடிப்புகளும் குணமாகும். உடல் எப்போதும் கோழி வயிறு போல் சூடாக இருப்பவர்களும் தேகத்தில் தோல் எரிச்சலாக இருக்கிறது என்று உணர்கிறவர்களும் சோற்று கற்றாழையில் செய்த தைலத்தை தலைக்கு தேய்த்து குளிப்பதால் உடல் சூடும் எரிச்சலும் குறைந்து உடல் குளிர்ச்சியடையும். உடலில் எந்த பிரச்சனையும் இல்லாதவர்கள் இந்த எண்ணெயை தினமும் தலைக்கு தடவி வரலாம். இதனால் நல்ல உறக்கம், மனப்பதட்டம் குறைந்து அமைதியும் உடல் நலமும் கிடைக்கும். வாரம் இருமுறை இந்த எண்ணெயை உடலுக்கு தேய்த்து குளிப்பதால் உடலுக்கு குளிர்ச்சியை ஏற்படுத்துவதோடு உடல் வனப்பும் ஏற்படும். இந்த சோற்று கற்றாழை தைலம் அல்லது எண்ணெய் நம் வீட்டிலேயே தயாரிக்கலாம்.
கற்றாழை ஜெல்லை சுத்தமான நீரில் ஏழு முறை கழுவி சுத்தம் செய்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வர உங்கள் இளமை என்றும் ஊஞ்சலாடிக்கொண்டே இருக்கும். உடலில் கஸ்தூரி மணம் வீசும், சருமம் வறண்டு போகாமல் ஈரப்பதத்துடன் ஜொலிக்கும். கற்றாழை ஜெல்லை பசுமோரில் கலந்து குடித்து வர உடல் சூட்டினால் முகத்தில் வரும் பருக்கள், வெயிலினால் தோலில் ஏற்படும் அலர்ஜி மற்றும் கருந்திட்டுகள் மறைந்து போகும். இதன் ஜெல்லை முகத்தில் தேய்த்து கழுவி வந்தால் முகம் அப்பழுக்கில்லாத பளிங்கு போல் ஜொலிக்கும். கற்றாழை மடலை கீறி சாறெடுத்து அதை தேங்காய் எண்ணெயுடன் கலந்து நாற்பது நாள் வெயிலில் வைத்து இதை தலைக்கு தொடர்ந்து தேய்த்து வாருங்கள். தலைமுடி நன்கு செழித்து வளரும். சோற்று கற்றாழையின் சோறு பத்து முறை கழுவியது ஒரு கிலோ, விளக்கெண்ணெய் ஒரு கிலோ, பனங்கற்கண்டு அரை கிலோ, வெள்ளை வெங்காய சாறு அரை கிலோ ஆகியவற்றை கலந்து சிறுந்தீயில் பதமாக காய்ச்சி வடிகட்டி இரண்டு வேளை பத்து மில்லி அளவு குடித்து வர மந்தம், வயிற்று வலி, பசியின்மை, குன்மக்கட்டி, ரணம், புளியேப்பம், பொறுமல் ஆகியவை குணமாகும். இது மட்டுமல்லாமல் பெரும் ஏப்பம், பசியின்மை, குன்மம், தண்டுவலி, வயிற்று பொறுமல், அடிவயிறு வீக்கம், மலச்சிக்கல், நரம்பு சூடு தணியும். இதே எண்ணெயை ஐந்து மில்லி அளவு இரண்டு வேளை குடித்து காரம், புளியுள்ள உணவு வகைகளை நீக்கி சாப்பிட்டு வர மேக நோய் பலவீனமாகும். எரிச்சல், நீர்க்கசியம், கிரந்தி, அரிப்பு, தினவு, மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறத்தில் நீர் ஒழுகுதல், தாது இழப்பு, அரையாப்பு, தொடைக்கட்டி, அக மற்றும் புற உறுப்புகளில் உள்ள ரணங்கள், சீழ்வடிதல், மலச்சிக்கல் குணமாகும். கற்றாழையின் சருமத்திற்கான நன்மைகள் நிறைய அடங்கியுள்ளன. மேலும் இவை சருமத்திற்கு மட்டுமின்றி கூந்தலுக்கும் பெரிதும் உதவும். குறிப்பாக முகப்பருவை நீக்க சிறந்த பொருள் என்றால் அது கற்றாழைதான். ஏனெனில் இதில் ஆன்டிபாக்டீரியல் பொருள் அதிகம் இருப்பதால் அவை முகப்பருவை நீக்குகின்றன. முகப்பருவை குறைக்க கற்றாழையை தினமும் தடவி வந்தால் பருக்களை குறைக்க முடியும். ஏனெனில் இதில் ஆன்டி மைக்ரோபியல் மற்றும் ஆன்டிபாக்டீரியல் பொருட்கள் அதிக அளவில் உள்ளன. இதனால் சருமத்தில் இருக்கும் பாக்டீரியா அழிவதோடு பருக்களால் சருமத்தில் காயங்கள் ஏற்படாமலும் தடுக்கும். வறட்சியான சருமம் இருந்தால் அதற்கு கற்றாழையின் ஜெல்லை முகத்திற்கு தடவி வந்தால் அவை சருமத்தை ஈரப்பசையுடன் வைப்பதோடு சருமத்தை மென்மையாக்கும். குறிப்பாக பெண்கள் அளவாக மேக்கப் போட வேண்டும் என்று நினைத்தால் அதற்கு முன்னர் கற்றாழை ஜெல்லை முகத்தில் தடவி ஊற வைத்து கழுவி பின் மேக்கப் போட்டால் நன்றாக இருக்கும். உடல் எடை அதிகரிக்கும் போது அல்லது கர்ப்ப காலத்தில் உடலில் ஸ்ட்ரெச் மார்க்குகள் தோன்றும். அதனை நீக்குவது என்பது மிகவும் கடினமான ஒரு செயல். ஆனால் கற்றாழையை வைத்து மார்க்குகள் உள்ள இடத்தில் தடவி சிறிது நேரம் மசாஜ் செய்து வந்தால் மார்க்குகள் லேசாக மறைய ஆரம்பிக்கும். சூரிய கதிர்கள் சருமத்தில் அதிகம் படுவதால் சருமம் கருமையான நிறத்தில் காணப்படும். அது மட்டுமின்றி சில நேரங்களில் கரும்புள்ளிகள் மற்றும் பழுப்பு நிற சருமம் போன்றவை ஏற்படும். இவ்வாறு தொடர்ந்து சூரிய கதிர்கள் சருமத்தில் பட்டால் தோல் புற்றுநோய் வருவதற்கும் வாய்ப்புள்ளது. எனவே எப்போது வெளியே செல்வதாக இருந்தாலும் ஏதேனும் மாய்ஸ்சரைசரை தடவிக்கொண்டு செல்ல வேண்டும். இதனால் சருமத்தை பாதிப்பிலிருந்து தடுக்கலாம். இதற்கு கற்றாழை ஜெல் மிகவும் சிறப்பானதாக இருக்கும். மேலும் இது போன்ற செய்திகளை அறிய சப்ஸ்கிரைப் செய்யவும்.